Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பச்சை பயிர் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் இவை. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு புளியை கரைச்சி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம். தக்காளி, பச்சைப்பயிறு, பூண்டு, வெங்காயம், மல்லித்தழை, கருவேப்பிலை, கத்திரிக்காய். ஃபஸ்ட் நம்ம மிக்சி ஜாரில் தேங்காவையும் தக்காளியும் ஃபஸ்ட்டு தேங்காய் அரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு வர வரன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போதைக்கு நம்ம தக்காளி எடுத்து வச்சுருக்க தக்க தேங்காவை இந்த மாதிரி ஓட்டி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கணும். அதில் தக்காளியை சேர்த்துக்கிட்டு நல்லா இதே மாதிரியே மறுபடியும் ரெண்டு ஓட்டு ஓட்டினோம்னா அருமையாக மசால் ரெடி ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஓட்டினோம்னா இந்த மாதிரி அழகாக இந்த மாதிரி நல்லா ஓட்டி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக இந்த மாதிரி நைஸாக ஓட்டி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ரெண்டு மூணு ஓட்டு ஓட்டினீங்கன்னா நல்லா இந்த மாதிரி நான் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீட்டாக ஓட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் நைஸாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் தேவையான பொடிகளை கலந்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மீன் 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 குழம்பு பொடி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், புளியை நல்லா கரைச்சி அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதிலே வந்து சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி புளி தண்ணியை நீட்டாக கரைச்சி எடுத்து அழகாக அதில் சேர்த்துக்கணும். அழகாக அதில் இந்த மாதிரி சேர்த்துக்கணும். சேர்த்து கரண்டியை வச்சு நீட்டாக கல கலக்கி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பில் குக்கரை தூக்கி வச்சுட்டு குக்கரை தூக்கி வச்சுட்டு குக்கரில் அழகாக தண்ணி இருந்தால் அது சுண்டிக்கிற அளவுக்கு விட்டுட்டு சூடு ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு விளக்கெண்ணெய் விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவுக்கு விளக்கெண்ணெய் விட்டுக்கிட்டு தேவையான அளவுக்கு விளக்கெண்ணெய் விட்டுக்கிட்டு விளக்கெண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்க பூண்டை அதில் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டை போட்டுட்டு இந்த மாதிரி பூண்டு நல்லா சூடேறி வர நேரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கணும். நல்லா சேர்த்துக்கிட்டு நல்லா வணக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா வணங்கணும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கணும். இந்த மாதிரி நீட்டாக அழகாக இந்த மாதிரி நீட்டாக கிண்டி விட்டுடணும். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க பச்சை பயிரை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதே இதில் போட்டு நல்லா வணக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இந்த மாதிரி நீட்டாக நீங்களே பாருங்களேன், இந்தளவுக்கு நீட்டாக வச்சு கிளறி விட்டுக்கணும். எல்லா பச்சை பயிரையும் எடுத்து உள்ளார போட்டுட்டு நல்லா நீட்டாக இப்படி ஒரு கிண்டு இப்படி ஒரு கிண்டு நல்லா கிண்டி விட்டுக்கணும். நல்லா கிண்டி விட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுறணும். நல்லா வ பரவாயில்ல வணங்கிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொடிங்களை அதில் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய்க்கெல்லாம் அதில் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை ஒன்று ஒன்றா எல்லாம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி, புளி தண்ணி தண்ணி சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு குக்கரை மூடிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி குக்கரை மூடிட்டு விசில் வர மாதிரி ரெண்டு விசிலோ மூணு விசிலோ விட்டுட்டு நல்லா வேகிற அளவுக்கு விட்டுட்டு நம்ம அடுத்து தாளிக்கிறதுக்காக சட்டி எடுத்து வச்சிடறோம் ஃப்ரெண்ட்ஸ். சட்டி எடுத்து வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு பற்ற வச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், கருவேப்பிலை போட்டுட்டு நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் அதில் போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுக்கிட்டு நல்லா அது வணங்கணும். நல்லா இந்த மாதிரி வணக்கி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வணக்கி விடணும். அற்புதமாக வணங்கியிருக்கு. திரும்பவும் அடி பிடிச்சிடாமல் நல்லா வணக்கி விடணும். இந்த மாதிரி அழகாக இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டோம்னா ம் நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி அழகாக நல்லா வணக்கி விட்டுட்டு அந்த நம்ம கொதிக்க வச்சுருந்து வேக வச்சுருக்க அந்த குழம்பு தூக்கி அதில் ஊற்றினோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை பயிர் கத்திரிக்காய் புளிக்குழம்பு ready friends. Thank you for வாட்சிங் thamim lovely. இந்த மாதிரி அற்புதமான குழம்பு வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.